ஐயோ பாருவும் கமருதீனும் ஸ்டோரி போட்டாங்க, ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நானும் பின் பண்ண ரீசெண்டான ஒரு ஸ்டோரியை வந்து பார்த்தேன். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்து Sandra வந்தால் இந்த மாதிரி சில விஷயங்கள் கேட்கணும்னு சொல்லிட்டு கனி அவர்கள் சில விஷயங்கள் வந்து பட்டியலிட்டாங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி போவோம் விக்ரம் கிட்ட. இந்த ரெண்டு தான் டாபிக், மற்றபடி நைட் எதுவும் நடக்கல லைவ் ஸ்ட்ரீமிங்கில் அப்படிங்கிறது தான். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக்கை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகிறோம். So mixture boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் எந்த மிக்சர் வந்து டைட்டில் இருக்க போகுது அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாரு அண்ட் கமருதீனுடைய ஸ்டோரிங்க. ஸோ பாரு வந்து என்ன ஸ்டோரி போட்டிருந்தாங்க அப்படின்னா, அவங்க அம்மா கிட்ட அந்த சின்ன எங்கள் ஃபோட்டோ அதெல்லாம் பழைய வீடியோ அதை வந்து இப்போ வந்து போட்டிருந்தாங்க. அதில் வந்து சொல்லியிருந்தாங்க 2-3 விஷயங்கள் குறிப்பிடத்தக்கது. அதில் don't trust ரிலேஷன்ஷிப்பை ட்ரஸ்ட் பண்ணாதீங்க. ஈவன் தோ உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, உங்களுடைய லவ்வராக இருந்தாலும் சரி, உங்களுடைய என்ன சொல்கிறது ஒரு ரொம்ப கனெக்டடான பர்சனாக இருந்தாலும் சரி, அவங்க நெகட்டிவிட்டியாக ஃபீல் பண்ணாங்க அப்படின்னா, இல்லை அவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்கள கட் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் யாரையுமே கண்ணை மூடி நம்பாதீங்க. அது வந்து உங்களுக்கு வந்து பின்னாடி ஒரு பெரும் ஆபத்தை நோக்கி தான் வந்து முடியும். அது மட்டும் இல்லாமல் காசை அதிகமாக செலவு பண்ணாதீங்க, சரியா? குடிக்கு அதிகமாக வந்து செலவு பண்ணாதீங்க, ட்ரிங்கிங்க்கு, சரியா? அப்புறம் வேல்யூ பண்ணுங்க எல்லாத்தையுமே. உங்களுக்கு எல்லாத்தையும் நம்பாதீங்க. இவங்க ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நம்பாதீங்க, இவங்க ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நம்பாதீங்க. ஒரு செலக்டிவான ஃப்ரெண்ட்ஸ் வந்து வச்சுருங்க. ஃப்ரெண்டே தப்பு பண்ணாலும் கட் பண்ணிட்டு போயிருங்க, நமக்கு வந்து தேவையில்லை. நம்மளுடைய வேல்யூ தான், நம்மளுடைய ஜென்யூனிட்டி தான் முக்கியம். ஸோ நமக்காக தான் நம்ம வாழணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இந்த போஸ்ட் வந்து என்ன டினோட் பண்ணுது அப்படின்னா, கமருதீன் மேலே அவங்க ரிலேஷன்ஷிப் வந்து வச்சுருந்தது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், மோர் தேன் ஃப்ரெண்டு. அதை கட் பண்ணிட்டாங்களா? அப்படி இல்லைன்னா, ஏன்னா எதுவாக இருந்தாலும் நெகட்டிவிட்டியாக தான் கட் பண்ணு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நெகட்டிவிட்டி தான் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. மேபி பார்வதி கமருதீன் சண்டை வந்து இந்த ரீலை அவங்க வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்கலாம், ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, எப்பயுமே பார்வதி கமருதீன் சண்டை இருக்கும்ல, சும்மாலாம் இருக்க முடியாது ரிலேஷன்ஷிப்பில். அது இருக்கிறப்ப பிரிஞ்சுட்டாங்க சேர்ந்தாங்க நம்ம சொல்லவே முடியாது, ஓகேங்களா? பிரிகிறாங்களோ சேர்றாங்களோ, அந்த ஸ்டோரியில் அவங்க போட்டிருக்கிறதுக்கான மீனிங் வந்து she is hurt, okay. So it's because of Kamaruddin or our close friends. எப்படினாலும் நம்ம ரிலேட் பண்ணலாம். இப்போ இந்த பிரச்சனையை வச்சு ரிலேட் பண்ணும்போது கண்டிப்பாக கமருதீன் பிரச்சனை தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கும் ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது, சரியா? ஏன்னா அவங்களுடைய வார்த்தைகள், அந்த வீடியோவில் அவங்க பேசின விஷயங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது don't believe relationships. அதே மாதிரி யாராக இருந்தாலும் தப்பு பண்ணாங்க, நெகட்டிவிட்டியாக ஃபீல் ஆச்சுன்னா கட் பண்ணிடுங்க அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்துட்டீங்களா? அடுத்து கமருதீன் ஒரு விஷயம் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு, அதே மாதிரி வச்சுருக்காரு. எனக்கு அம்மா இல்லை, எனக்கு ஃபீலிங்காக இருக்குது, இன்னொரு பொண்ணு வேணும், கல்யாணம் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது பார்வதியை கொண்டு வருவாங்க. அப்போ சே போ அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
வேணாம் சொல்லி திருப்பி அவங்க அடிக்க வருவாங்க. அப்போ வெளியே பின்னாடி போய் நிற்பாங்க. ஸோ இவரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரி இப்போ வைக்கிறதுக்கு காரணம், பார்வதி இவர் கழட்டி விட்டாங்களா, வேணாம்னு சொல்கிறாரா, நல்ல பொண்ணாக பார்க்க சொல்கிறாரா, என்னடா இது அப்படின்ற மாதிரி நிறைய ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொந்தளிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம ரொம்ப போட்டு மண்டையை குழப்ப வேணாம். இது வந்து அவங்களே சொல்லிடுவாங்க, இது வந்து ஸ்டோரியாக போட்டாங்க, இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு நம்ம பேச வேண்டாம். அது அவங்களுடைய உரிமை, அதை எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்க. அதை நமக்கு வந்து கேள்வி கேட்கக்கூடிய ரைட்ஸ் இல்லை. அது அவங்களுக்கான ஒப்பீனியன் அப்படின்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம், சரியா? பட் பேசுகிறாங்க அப்படின்றது தான் எனக்கு வந்து அப்டேட்டு. ஆனால் அவங்க பேசுகிறப்ப சண்டை போட்டாலும் இப்போ பிக் பாஸ் வீட்லேயே அப்படி தான் இருந்தாங்கிறப்ப வெளியும் அப்படி தான் இருக்கும். அதை நம்ம வந்து சொல்ல முடியாது, நீங்கள் சண்டை போடாதீங்க அப்படி இப்படின்ட்டு. ஓகேங்களா? என்ன சொல்லணும் அப்படின்னா அவங்களுடைய லைஃப் அது, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, அடுத்து கனி மற்றும் விக்ரம். சாண்ட்ராவுடைய வருகைக்காக கனி வந்து வெறிகொண்டு காத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது நான் அவங்கக்கிட்ட சாரி கேட்டேன், அந்த பையன் இஷ்யூ நான் வந்து பேசுறேன்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணுங்களை பற்றி அது சாரி கேட்டோடனே சரின்னு சொல்லிட்டு தலையாட்டினாங்க. அடுத்த வாரத்துலேருந்து என்கிட்ட செம்ம க்ளோஸ் ஆனாங்க. எவிக்ட் ஆகும்போதெல்லாம் அந்த ஹெல்த்தி வாசல்லாம் வந்து கொடுத்தாங்க. ஸோ அதுக்கடுத்து எல்லாம் ஜாலியாக தான் போச்சு. அப்புறம் வெளியே போனேன். வெளியே போய் பார்த்தா எபிசோட்ஸில் என்னை போட்டு பயங்கரமாக பேசியிருக்காங்க. கிளவி சுனிய கிளவி அது இதுன்னு ஏகப்பட்ட வார்த்தைகள். எதுக்கு அவங்க அப்படி பேசுனாங்க, எப்படி அதை ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா நல்லா ஃபைட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கடுத்து இந்த பசங்க மேட்டரில் சொல்லி சாரி கேட்டு அதுக்கடுத்து ஓகே ஆகிடுச்சு. திருப்பியும் எதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பேசுனாங்க, அவளுக்கு ஓகே ஆயிடுச்சு உனக்கு ஓட்டை ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி. அவங்க வரட்டும், வந்தால் நான் நியாயத்தை கேட்பேன், பட் செலிப்ரேஷன்ஸ் அதை வந்து பாதிக்காது, கண்டிப்பாக நான் கேட்கணும் அப்படின்னு. இன்னொன்று என்னென்னா, விக்கலுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. இப்போ கனிக்கிட்ட பேசணும், Sandra கிட்ட பேசணும், ரெண்டு பேர்ட்டையும் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டான். இப்போ ரெண்டு பேருமே இருப்பாங்க அப்படிங்கிறப்ப அவன் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறான் அப்படிங்கிறது தெரியல. இன்னொன்று பிரஜனும் இருப்பார். ஸோ இந்த இஷ்யூ வந்து பெரிய லெவலில் பூதாகரம் ஆகாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஓகே, இதை அப்படியே பேசி முடிச்சிருவாங்க. பட் Sandra கிட்ட இந்த மாதிரி சில விஷயங்கள் கேட்கணும், எதுக்கு என் மேலே இவ்வளோ ஹேட்டர் அப்படின்ற மாதிரி கனி வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிருக்காங்க. இன்னொன்று அவங்க பண்ணுறது ட்ராமா மாதிரி தான் இருக்குங்கிறத அவங்களும் சொல்லிட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? அதாவது என்கிட்ட அவங்க நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி, அவங்க ஊருக்குள்ளேயே எல்லாருக்கிட்டையும் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். கார் டாஸ்ல நடந்தது, சும்மா நடிக்காதீங்க கனி நீங்கள் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.